அடுத்து வந்து என் அப்துல் ஹலீம், ஊர் இல்லை ஊரை காணோம். அப்துல் ஹலீம் என்பவர் வந்து கேட்கிறார், என்ன கேட்கிறாருன்னா, கிறிஸ்தவர்களுடனான விவாதத்தில் எந்த விவாதத்தை சொல்றாருன்னு கேட்டால், அந்த சாக்ஷி இந்த சான் குரூப்னு சொல்றாங்கல்ல, அவங்களோட பைபிள் இறைவேதமாண்டு ஒரு விவாதம் பண்ணணும். அப்ப குரான் இறைவேதமாண்டு ஒரு தலைப்புலையும் விவாதம் பண்ணணும். அந்த விவாதத்தில் நடந்ததை வைத்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, கிறிஸ்தவருடனான விவாதத்தில் அஜ்வா குறித்த விஷயத்தில் அது பொய்யான செய்தி என்று கூறினீர்கள். ஆனால் சவுதி பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில், அஜ்வான ஒரு பேரிச்சம்பழம், சவுதி பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் அஜ்வாவிற்கு விஷமுறிவு தன்மை உள்ளது என, அதாவது சிறு விஷமுறிவு தன்மை உள்ளது என கூறியுள்ளார்கள். ஆனால் விவாதம் செய்த நீங்களும் கிறிஸ்தவர்களும் மாறி மாறி விஷத்தை நீங்கள் குடித்து காட்டுங்கள் என்று நீங்களும், இல்லை இல்லை நீங்கள் குடித்து கால் என்று அவர்களும் மாறி மாறி தள்ளியதன் அர்த்தம் என்ன? இந்த அஜ்வா குறித்த செய்தி நிலைதான் என்ன விளக்கவும் கேட்கிறார். இது வந்து அந்த விவாதத்தை பார்த்தவர்களுக்கு இவர் என்ன கேட்கிறாருன்னு தெளிவா தெரிஞ்சிடும். பார்க்காதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஷார்ட்டா சொல்லிட்டு இந்த கேள்விக்கு வருவோம். அந்த விவாதத்துல என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டா, கிறிஸ்தவரோட விவாதம் நடக்குது. அந்த விவாதத்துல வந்து நம் நம்ம ஒரு வாதத்தை வைக்கிறோம் அவங்கள்ட்ட. என்ன தலைப்பு விவாதம்? பைபிள் இறைவேதமா குரான் இறைவேதமாண்டு அடுத்த விவாதம். ரெண்டு தலைப்பு தனித்தனியா பிரிச்சுக்கிட்டோம். பைபிள் இறைவேதமாங்கிறது அது மட்டும் தான் பேசணும், குரான் இறைவேதமாங்கிற குரானை மட்டும் தான் பேசணும் அப்படின்னு பிரித்து கொண்ட வகையில பைபிள் இறைவேதமாங்கிற தலைப்பில் விவாதம் நடக்கிறது. அந்த விவாதத்துல நம்ம ஒரு கேள்வி கேட்டோம், இறைவேதம்னு சொல்றீங்க, இறைவேதம்னு சொன்னா அதுல சொன்னது அப்படி நிறைவேறணும். நம்ம கேட்ட கேள்வி, அவங்கள நோக்கி கேள்வி, விவாதத்துல கேள்வி வச்சோம். இறைவேதம்னு சொன்னா இறைவன் சொன்னா நிறைவேறணும்ல, நிறைவேறணும். அப்ப இந்த பைபிள்ல ஒரு விஷயம் சொல்லப்படுது, அது உண்மை, அது இறைவேதம் நீங்க நம்புனீங்கன்னா அதை நீங்க நிரூபிச்சு காட்டுங்க. என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, யார் ஒருத்தன் வந்து இந்த கருத்திற்காக வேண்டி பாடுபடுறானோ அவனை வந்து எந்த விஷமும் ஒன்றும் செய்யாது, அவனை வந்து பாதிக்காது. அவன் என்ன செய்வான்னு கேட்டா வந்து பயங்கர சக்தி உள்ளவனா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துப்பட பைபிளில் உள்ள விஷயங்கள்லாம் எடுத்துக்காட்டி, இப்ப இந்த மாதிரிலாம் இருக்குது, விஷம் விஷம் ஒன்றும் செய்யாது, நவமான பாஷையெல்லாம் பேசுவார்கள் அப்படின்னு நிறைய அவங்களுக்கு பெரிய ஆற்றல்லாம் வரும்னு சொல்றாங்க. அதை வச்சு நம்ம கேட்டோம், இது இறைவேதம் நம்புறீங்கல்ல? ஆமா. இறைவன் சொன்னா உண்மையா தானே இருக்கு? ஆமா. அப்ப அந்த அருக்கு விஷம் தான், நான் விஷத்தை அங்க வச்சிருந்தோம், இந்தாங்க விஷம், இதை குடிச்சிட்டு உசுரோட இருந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி விவாதத்தில் வச்சோம். இந்த கேள்வி வந்து நான் புதுசா கேட்டது கிடையாது. இந்த கேள்வி அவர்கள் நோக்கி இந்த கேள்வி நான் கேட்டது கிடையாது. இது அகமது தீதாத் அந்த காலத்துல நமக்கு முன்னாடி கேட்டிருக்காரு. அகமது தீதாருங்கிற ஒரு அறிஞர் வந்து இதே மாதிரி கிறிஸ்துவ விவாதத்துல வந்து இதே விஷயத்தை சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. கேட்டதுனால இவங்களுக்கு அதுக்கு ஆன்சர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
அன்னைக்கு புதுசா நான் கேட்டேன்னா ஆன்சர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி இந்த கேள்வியை அவங்க சந்திச்ச காரணத்தினால என்ன செய்யறாங்கன்னா, இதை சொன்ன உடனே ஒரு பேரிச்சம்பழம் பாக்கெட் வச்சிருக்கிறாங்க, ரெடியா கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப என்ன விளங்குது, இந்த கேள்வி வரும்னு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கிறது. எதை வச்சு தெரிஞ்சு இருக்குதுன்னு கேட்டா, ஏற்கனவே அவர்களை நோக்கி இந்த கேள்வி கேட்கப்பட்டு இருக்கிறது. அதுக்கு அப்ப ஆன்சர் பண்ண முடியல அவர்களுக்கு. இப்ப நல்லா யோசிச்சு பார்த்து இஸ்லாத்துல என்னன்னு தேடி பார்க்கறாங்க, இதே மாதிரி இருக்குதாண்டு. ஒரு ஹதீஸ் உங்களுக்கு கிடைக்குது. என்ன ஹதீஸ்? யார் ஒருத்தன் மதீனாவுடைய அஜ்வாங்கிற பேரிச்சம்பழத்தை சாப்பிடுகிறானோ அவனை விஷம் ஒன்றும் செய்யாது. ஒரு ஹதீஸ். மதீனாவுல எல்லா பேரிச்சம்பழமும் இல்லை, அஜ்வாங்கிற பேரிச்சம்பழம், அந்த அஜ்வாங்கிற வகை பேரிச்சம்பழத்தை இவன் சாப்பிடுகிறானோ அவனை விஷம் ஒன்றும் செய்யாதுன்னு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டு வைத்துக்கொண்டு, அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி நம்ம நம்புறீங்கல்ல, நீங்க இந்த விஷத்தை குடிச்சு காட்டுங்க, இந்தாங்க அஜ்வா பேரிச்சம்பழம், இந்தாங்க விஷம். நான் விஷத்தை மட்டும் கொடுத்தேன், அவங்க ரெண்டை கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? இந்தாங்க அஜ்வா பேரிச்சம்பழம், இந்தாங்க விஷம்னு கொடுத்தாங்க. கொடுத்தவங்க இந்த இதை கேட்கிறாரு. இவ கேட்கும் நான் சொன்னேன், இந்த ஹதீஸு சரியான ஹதீஸ் இல்லை, நாங்க எப்ப அறிவிச்சிட்டோம், உன் விவாதத்துக்கு அறிவிக்கல. இது வந்து இஸ்லாத்து ரசூல்லா பேர்ல உள்ள ஒரு பொய்யான ஒரு செய்தி. எந்த புக்கில் இடம்பெற்றிருந்தாலும் சரி, இதை வந்து நாங்க என்ன செய்யல, அதுல சூனியமும் சேர்ந்து வருது. சூனியமும் விஷமும் ஒன்றும் செய்யாதுன்னு வருது. சூனியமே இல்லைன்னு இருக்கோம் நாங்க. அப்ப சூனியமும் விஷமும் ஒன்றும் செய்யாதுன்னு எப்படி அந்த ஹதீஸ்ல வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டால் விஷம் ஒன்றும் செய்யாது என்கிற மாதிரியான ஒரு அடிப்படை வந்து அது நபிகள் சொன்னது கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குமையானால் அதை வந்து டிக்ளேர் பண்ணி நிரூபிச்சு காட்டணுங்கிற அளவு நாங்க சவால் விட்டுட்டு இருக்கிறோம் இப்படின்னு சொல்லிவிட்டு, அதனால இப்ப நாங்க வந்து இது ஹதீஸ் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல, நபி சொன்னது இல்லைன்னு, நீ பைபிள் இல்லைன்னு சொல்லிப்ப, நீ என்ன செய்யணும்? இதே மாதிரி நான் வந்து இல்லைன்னு சொன்னா என்னை வற்புறுத்த இயலாது, நீ இறைவேதம் சொல்லிட்டு இருக்கிறத நான் கேட்டேன். அப்ப நீ என்ன செய்யணும்? நான் சொல்லிட்டேன்ல, இப்ப நான் குடிக்க தேவையில்லை, நீ எப்ப தப்பிக்கலாம்னு கேட்டா இது வந்து இறைவன் வேதம் இல்லைன்னு சொல்லிட்டு போ, பேசாம விட்டுருவோம், விஷத்தை வாங்கிக்கிறோம்னு சொல்லி அந்த பேரை வந்து அங்கே ரிட்டர்ன் பண்ணி விட்டேன். திருப்பி வரல உனக்குதா. இது அந்த விவாதத்தில் நடந்த ஒரு விஷயம். அப்ப அதை தான் கேட்கிறாரு. அப்ப அஜிவாங்கிறதுல வந்து விஷம் முறிவு இல்லைன்னு விவாதம் பண்றீங்க, அதுக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டீங்க. இப்ப வந்துகிட்டு மதீனாவுல ஒரு ஆய்வு செஞ்சு ஒரு சின்ன ஒரு விஷமுறிவு தன்மை இருக்குன்னு சொல்றாங்களே, அவரே சின்னன்னு தான் போட்டிருக்காரு, சிறிய அளவில் சொல்லி. முத விளங்கிக்கிறேன்னு, எல்லா பொருள்லையும் ஏதாவது ஒரு தன்மை இருக்கும், அஜ்வாவில் தான் கிடையாது. கோதுமை டெஸ்ட் பண்ணா கூட சின்ன அளவுக்கு விஷமுறிவு இருக்க மாட்டே இருக்கும். அதுல எந்த ஒரு பொருளையும் அல்லாஹ் வந்து உணவுல வந்து பலவித சக்தி அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் ஒவ்வொரு உணவுலையும். அதுல ஒரு கால்வாசி உணவுல வந்து மருத்துவம் சார்ந்த நன்மைகள் அதுல இருக்கத்தான் செய்யும். கால் இருபத்தஞ்சு சதவீத உணவை எடுத்துக்கொண்டு எந்த ஒரு கூடத்தில் நீங்க சோதனை பண்ணாலும் அதுல என்ன இருக்கு? அதனால சொல்றான் இந்த உணவு அதுக்கு நல்லது, அந்த உணவு இதுக்கு நல்லதுன்னு சொல்றான். மருத்துவம் தானே அது. இந்த உணவை நீங்கள் சாப்பிட்டால் உங்களுக்கு இந்த வகைக்கு நல்லது, உருளைக்கிழங்கு சாப்பிட்டால் இப்படி நல்லது, தக்காளி சாப்பிட்டால் இதுக்கு நல்லது, கருவேப்பிலை சாப்பிட்டால், புதினாவை சாப்பிட்டால், மல்லியை சாப்பிட்டால் நல்லதுன்னு அதில் சொன்ன சொல்றான். இருக்க தானே சொல்றான். மருத்துவம் இல்லைங்கிற விஷயத்தை யாரும் மறுக்கவே இல்லை. மருத்துவம் வந்து எல்லாத்துலயுமே மருத்துவ குணம் இருக்குது, எல்லாத்துலயுமே இல்லை, ஒரு அதிகமான உணவுகள்ல மருத்துவ குணம் இருக்குது.
அஜ்வானா ஒண்ணுமே இல்லை, மண்ணு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுலயே அது இருக்குதான் செய்யும். பொதுவாக பேரிச்சம்பழத்திலே அது ஒரு எக்ஸ்ட்ரா சக்திகள் உள்ள பழம் தான். அது இருக்கிற பழங்கள்லயே பேரிச்சம்பழத்தில் அயன், இரும்பு சத்து எல்லாமே கூடுதலாக இருக்கிறது. அந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சா பேரிச்சம்பழம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரத்தத்தில் அந்த சிவப்பணுக்கெல்லாம் என்ன செய்யும், வெள்ளை அணுக்கள்லாம் அதிகமாகும் என்றெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அதையெல்லாம் நம்ம மறுக்கலை. பேச்சு என்னன்னு கேட்டா விஷம் ஒன்றும் செய்யாது, இதுதான் அடிப்படை. விஷம் ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னா மைல்டா இருக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டுலாம் பேச இயலாது. அப்படி நூற்றுக்கணக்கான பொருளை கொண்டாந்து காட்டுவாங்க. விஷம் செய்யா விஷம் செய்யாதுன்னு நீ சொன்னீங்கன்னு சொன்னா இப்ப அந்த ஒரு கேட்டாங்களே அந்த கேள்வி, அந்த கேள்வி நாளைக்கு நீங்க சந்திப்பீங்க. அப்ப என்ன செய்யணும்? இதுக்கு எப்படி நீங்க பதில் சொல்லுவீங்க? லேசா லேசா இருக்கிற பேச்சு இல்ல. விஷம் குடிச்சா ஒன்றும் செய்யாது. அதுல ஹதீஸ் வாசகம் என்ன வருதுன்னா, அந்த அரபி மூலத்தில் வர்ற வாசகம் எப்படி வருதுன்னு கேட்டா, லம் யதுர் மன் தசப்பக குல்ல யௌமின் சப் சபா தமராத்தின் அஜ்வத்தன், யார் ஒவ்வொரு நாளும் காலையில ஏழு அஜ்வா பேரிச்சம்பழத்தை சாப்பிடுகிறாரோ லம் யதுர்ரஹு ஃபீ தாலிக்கல் யௌமி சும்முன், அந்த நாளில் எந்த விஷமும் அவனுக்கு தீங்கு செய்யாது. காலையில ஒரு ஏழு பேரிச்சம்பழம் சாப்பிட்டாங்கன்னு சொன்னா எந்த விஷமும் ஒன்றும் செய்யாது, எந்த விஷமும் ஒன்றும் செய்யாதுன்னு இருக்குது. அப்படிங்கிறதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும். அதுலயும் கொஞ்சம் ஏதோ இருக்குன்னா ஏதோ இருக்கணும். ஹதீஸ்ல இருக்கு அப்படி, அதில் ஒரு சிறிதளவு இருக்குது அப்படின்னு ஹதீஸ்ல இருந்தா நீங்க பேசணும். ஹதீஸ்ல என்ன இருக்குன்னா எந்த விஷமும் ஒன்றும் செய்யாதுன்னு இருக்குது. அப்ப நம்ம என்ன செய்யறோம், இதை வந்து ஹதீஸை இல்லைன்னு சொல்லி இந்த கிறிஸ்தவர்கள் விவாதத்துக்கு முன்னாடி நம்ம மறுத்திருக்கிறோம். அதை பத்தி முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள அந்த வேற வேற கொள்கை உள்ளவங்க எல்லாம் எதிர்கேள்வி நம்மள்ட்ட கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம சவால் விட்டோம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆன்மீக விஷயங்களை அப்படி நம்பணும். இந்த தஸ்பீக செஞ்சால் இந்த நன்மை கிடைக்கும், இதை செஞ்சால் அது கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு வைங்க. இதை டெஸ்ட் பண்ண இயலுமா? இதை சோதனை பண்ண இயலுமா? சோதனை பண்ண சோதனை பண்ண இயலாது. இதை திண்டா இது கிடைக்கும்னா சோதனை பண்ணணும். ஏன்? இது ஆன்மீகம் கிடையாது. இதை சாப்பிட்டா இது கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அது கிடைக்குதான்னு பார்க்கணும்ல. பார்த்து இல்லைன்னு ஆக்கிட்டாங்கன்னா அப்புறம் ரசூலுல்லாஹ் பொய்யாயிருமே. நீங்க அதை ஹதீஸ்ன்னு சொல்லி நம்பிக்கொண்டு ஒருத்தன் விஷத்தையும் குடிச்சுவிட்டு பேரிச்சம்பழத்தின் விஷத்தையும் செத்து போயிட்டான்னா அப்ப அப்ப அந்த ஹதீஸ் நிலை என்ன ஆகும்? அப்ப என்ன செய்யணும்? அதை நீங்க நம்புறதுன்னு சொன்னா கொண்டா குடிக்கிறேன்னு சொல்லணும். நம்ம கேட்டோம், இது நம்புறிய இப்படி இருக்குமா? விஷத்துல வந்து வந்து எல்லாத்தையும் முறிக்கக்கூடிய தன்மை, எல்லா விஷத்தையும் எடுக்கக்கூடிய தன்மை ஒரு பேரிச்சம்பழத்துல அல்லாஹ் கொடுத்துருக்கிறானா? அல்ல விஞ்ஞானிகள் ஆய்வு செஞ்சு விஷமுறிவுக்கு அது பேரிச்சம்பழத்தை நீ அஜ்வா பழத்தை பயன்படுத்துக்கண்டு அப்படி ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? இவ்வளவு சொன்ன பிறகு கூட ஆராய்ச்சி பண்ணி அல்ல அரபு நாட்டிலேயாவது, அரபு நாட்டு ஆஸ்பத்திரியிலையாவது என்ன செஞ்சிருக்கேன், இனிமேல் விஷம் விஷம் கொடுத்து யார் வந்தாலும் ஏழு பேரிச்சம்பழத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி அப்படி ஏதாவது செய்யறான்னு சொல்லி இருக்கிறானா? இல்ல. அதுல என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது சின்ன அளவுல விஷமுறிவு தன்மை இருக்குன்னு அது மறுக்கவே இல்லை. அந்த மாதிரிலாம் இருக்கும், அதுல மட்டும் இருக்காது, எல்லாத்துலயுமே இருக்கும். அது வந்து இந்த ஹதீஸ் சரிங்கிறதுக்கு பொருந்தாது. நம்ம கேட்டோம், குடிச்சு காட்டுன்னு கேட்டோம். அது என்ன குடிச்சு காட்டுன்னு கேட்கறிய, நான் எங்களுக்கு கஷ்ட கஷ்டத்தை தர்றிய, எங்களை வந்து சிரமத்துக்குள்ளாக. ஏன் சிரமம்? இந்த நம்புறிய ஒண்ணு சிரமம், அல்வா மாதிரி திங்க வேண்டியானே. எங்களுக்கு தான் அது விஷம், உனக்கு விஷம் இல்லையே. நாங்க எங்களுக்கு சொல்ல பரவாயில்ல, நீ தான் சொல்ற ஒண்ணும் செய்யாதுன்னு. ஒண்ணும் செய்யாத ஒன்ன உனக்கு குடிக்க சொன்னா நீ சிரமம்னு நினைக்கிற, சந்தோஷமா போக வேண்டியா? இதான் பதில்.
அவங்க என்ன பதில் சொல்றாங்க? இந்த ஹதீஸ் சரின்னு வாதடிக்கூடிய நம்ம சமுதாயத்தில் உள்ள ஆட்கள் வந்துகிட்டு இந்த மாதிரி செய்யறாங்க. அப்ப முள்ளு தைத்தால் கூலி கிடைக்கும் இருக்கிறத அப்படின்னு சொல்லி அது இதுக்கு இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம அதான் அதான் வந்து என்ன செய்யணுமா, விஷத்தை குடிச்சா தான் வருமா. விஷத்தை வந்து நம்மளா போய் விஷத்தை ஏத்திக்கிற கூடாது. நம்ம பெருசா சாப்பிட வேண்டியது. தற்செயலா நம்மள ஏதாவது விஷ விஷம் வலி பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொன்னா உணவு ஒன்று நினைச்சிட்டு விஷத்தை சாப்பிட்டா அப்பதான் வேலை செய்யுமே தவிர, எப்படி இல்லை நம்மளா நீங்க பர்பஸா திங்க சொல்றீங்க, அது நீங்க வேணும்னு பழத்தை சாப்பிட்டு விஷத்தை குடிக்க சொல்றீங்க, அப்படி செய்யக்கூடாது. அப்ப பேரிச்சம்பழத்துக்கு அது கூட தெரியுமா? அப்ப இவன் வேணும்னு குடிக்கிறானா? அதை சோதி பேரிச்சம்பழத்துக்கு சக்தி இருக்குங்கிற, பேரிச்சம்பழ சக்தி இருக்குன்னு சொன்னா வேணும்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சாதான் வேலை செய்யும். ஒரு பொருளுடைய சக்திங்கிறீங்க. ஆன்மீக விஷயத்துக்கு எப்படி சொல்லலாம்? பொருளுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லும் போது ஒரு விஷம் இருக்குங்க, அது குடிக்க போறான், இது நம்மளை கொன்றும் நினைச்சுக்கிட்டு குடிச்சாதான் கொல்லும், கொல்லாது நினைச்சு குடிச்சா கொல்லாதுன்னு நீங்க ஒத்துக்குருவீங்களா? அதுக்கு அந்த அறிவுல அதுக்கு இருக்குதா? நீ என்ன நினைக்கிறங்கிறவருடைய வேலையா? அப்ப பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் தான் அது. அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டால் நீ வந்து நீனா விஷம்ங்கிற விஷம்தான். நீனா விஷத்தை சாப்பிட்டாலும் அதான் ரிசல்ட். வாயில ஒருத்தன் ஊத்தி விட்டாலும் அந்த ரிசல்ட் தான். ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணணும். அப்பதான் பேரிச்சம்பழத்துக்கு அந்த சக்தி இருக்குன்னு வரும். அந்த பேரிச்சம்பழம் அப்ப என்ன ஆகும்னு கேட்டா, இதை வந்து நெசம் நம்பி வேணா விளங்காத ஒருத்தன் அது அஜ்வா பழம் தின்னுபிட்டு விஷத்தை குடிச்சு விட்டானா, நீ இதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லி நல்ல நல்லா அதிகமா பரவி போன பிறகு ஒருவன் என்ன செய்வான், இந்த மாதிரி இருக்கு, சாக மாட்டோம்டா கூட்டம் எட்ரா விஷத்தை எட்ரா பேரிச்சம்பழத்தை அப்படின்னு அவனா போயிட்டான்னா அதான் இல்லைன்னு ஆகுதுல. இதை சொல்ல ரசூல்லா வரல. முதல்ல நினைக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றதுக்கு வந்தாங்க, ஹலால் ஹராம சொல்றதுக்கு வந்தாங்க. சில மருத்துவ ரீதியா சில சொல்லி இருக்கிறாங்கன்னா அது நான் வகி கிடையாது. அந்த மருத்துவத்துக்கு நம்ம செய்ய தேவையில்லை. ரசூல்லா காலத்துல வந்து காயம்பட்டா என்ன செய்வாங்க, சாம்பல் அள்ளி பூசிக்கிடுவாங்க. ரசூல்லாவுக்கு அதுதான் செஞ்சாங்க. உஹது போர்ல வந்து வந்து பல்லு உடைஞ்ச பிறகு ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கிறது, ரத்தத்தை நிப்பாட்ட முடியல. உடனே பாத்திமா என்ன செய்யறாங்க, ஒரு பாயை ஈச்சம்பாயை எடுத்து எரிச்சு அந்த சாம்பல் எடுத்து அந்த இடத்துல பூசுறாங்க. பூசுறோன்னு ரத்தம் அரெஸ்ட் ஆயிடுச்சு. ரத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த காலத்துல இருந்த ஒரு வழி இதுதான். இன்னைக்கு ஆக்சிடென்ட் அதான் பூசிக்கிட்டு இருக்கிறீங்களா? அதுல சைடு எஃபெக்ட்லாம் நிறைய இருக்கிறது. ஆனா ரத்தத்தை நிப்பாட்டி போடும் அந்த ஒரு தன்மை இருக்க போய் இப்போதைக்கு ரத்தம் நின்று ஆள் பொழைச்சிக்கிறவாங்கிறதுக்காக வேண்டி அந்த காலத்துல செஞ்சாங்க. ரசூல்லா செஞ்ச மருத்துவம்னு சொல்லிட்டு இதை ஆக்சிடென்ட் ஆனோன்னு சாம்பலை போட்டு பூசுன்னு சொல்லுவீங்களா? இப்ப அது என்ன செய்யறோம்? அது அந்த காலத்து மருத்துவம். இந்த காலத்துல ரசூல்லா இருந்தா இதுதான் செஞ்சிருப்பாங்க, ஆபரேஷன் தச்சிருப்பாங்க இந்த காலத்துல இருந்தா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல செஞ்ச மருத்துவங்கள்லாம் அல்லாஹ் வஹி அறிவித்து செஞ்சதில்லை, அந்த சமுதாயமே செஞ்சது. ரசூலுல்லாஹ் மற்றவங்களும் செஞ்சாங்க. இந்த மருத்துவத்தை எல்லாம் ரசூலுல்லாவும் செஞ்சார்கள், அந்த காபிர்களும் இதைத்தான் செய்வார்கள். அப்ப இது வகையில மருத்துவம்னா மருத்துவராக ரசூல் டாக்டர் அவங்க இந்த கொரோனாவுக்கு இதை செய்யுங்க அது சொல்றதுக்கு வந்தாங்க, அப்படி சொல்றதுக்கு வரல. அவங்க வந்தது என்ன, மறுமையில வெற்றி பெறுவதற்குரிய விஷயங்களை சொல்வதற்கு வந்தார்கள். அது உலக விஷயத்தையும் பேசுவார்கள். நம்ம தானே செய்யணும், இது அந்த காலத்துல உள்ள முறையை சொல்லி தந்திருக்காங்கன்னு எடுத்துக்கொள்ளணும். அப்படி சொன்னாலேயே அது வந்து வகையில வராதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்க என்னன்னு கேட்டா விஷத்தை குடிச்சிட்டு பேரிச்சம்பழம் தின்னுன்னா இதை வச்சுக்கிட்டு அஜ்வான்னு ஒரு பழத்தை வச்சு அநியாயத்து விற்கிறாங்க. அது நல்லா கூட இருக்க மாட்டேங்குது.
அஜ்வாங்கிற பழம் வேற பழத்தை விட சுவையா கூட இல்லை. அஜ்வான்னு ஒரு டப்பாவில் அடிச்சு வச்சுட்டு நானூறு கிராம் இருநூத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அப்படி விற்கிறாங்க. ஒரு கிலோவே என்ன செய்யுது, இரநூறு ரூபாய்க்கு இருக்கிற ஒரு நேரத்துல நானூறு கிராம் ஒரு பழத்தை வச்சு என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி எல்லாம் அஜ்வான் போட்டு விற்கிற காட்சியெல்லாம் பாக்குறதுனால இந்த இந்த ஹதீஸை வச்சு தான் அஜ்வா அஜ்வாவா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, விஷம் விஷம் கூட ஒன்றும் செய்யாது அப்படி இருந்தா அப்படி கிடையாது. அது ஒரு பேரிச்சம்பழத்துல என்ன இருக்கு அதெல்லாம் இருக்கும். அஜ்வால என்ன இருக்கு, சாதா பேரிச்சம்பழத்தில் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் அஜ்வாங்கிற பழத்திலையும் இருக்கும். அது ஒரு வகை தான். அரிசியில் நம்ம சொல்ல மாட்டோமா, சம்பா அரிசி ஐயாறு எட்டு ஐயாறு இருபது பாசுமதி, அது ஒரு அது மாதிரி ஒரு வகை, எல்லாம் அரிசி தான். அது விளங்கிக்கிறணும். இது வந்து ஒரு விஷயம். அதனால வந்து இந்த அஜ்வாங்கிறது மேயத்துக்கு ஹதீஸ் கிடையாது. இது எந்த அறிவிப்புல வந்திருந்தாலும் சரி, இது வந்து நம்ம கே என்னன்னு கேட்டால் அந்த மார்க்கங்கிறதுங்க அறிவார்ந்த விஷயங்களா இருந்தா நிரூபிச்சு காட்ட சொல்லணும். அறிவு சார்ந்த விஷயங்கள் ஆன்மீக சம்பந்தப்பட்டது போய் நிரூபிச்சு காட்ட முடியாது. இப்போ உதாரணமா நபிமார்கள்ட்ட, ஹூது நபிட்ட, நபி இப்ராஹிம் நபிட்டெல்லாம் சவால் விடும்போது என்ன செய்வாங்க, எனக்கு எங்க கடவுள்கள் உன்னை அழிச்சு விடுவாங்க, நாங்கள் பயப்படுகிறோம்னு சொன்னோன்னே செய்ய சொல்லுன்றார் அவரு. அப்ப டெஸ்ட் பண்ணணும், கேள்வி கேட்கணும், சவால் விடணும். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த இந்த பதில சொல்லுவீங்களா? என்ன செய்வாங்க, காபிர்களை திருப்திப்படுத்துவதற்கா மறுக்கிறாருமாங்க. ஆனா காபிர்களை திருப்திப்படுத்துறது அந்த மார்க்கமே. நீ எல்லாம் காபிரா தானே இருந்தோம், சஹாபாக்கெல்லாம் காபிரா தான் இருந்தாங்க, திருப்திப்படுத்தி தான் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. காபிர்களை திருப்திப்படுத்தினா காபிர்களை திருப்திப்படுத்தாத மார்க்கமா இது? இந்த மார்க்கமே காபிரை திருப்திப்படுத்தும். ஒழுங்கான முறையில சொன்னால் காபிர்களை காபிரை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்லக்கூடாது. அப்படின்னு ஏறு முறை சொல்லணுமா? அப்ப காபிர் எப்படி வெறுக்கிறானோ அப்படின்னு சொல்லணுமா? அப்ப காபிர்களை காபிரா இருந்தவர்களுக்கு தான் அந்த குர்ஆன் அருளப்படும் போது அவங்க தான் இருந்தாங்க, ரசூலுல்லாவை தவிர எல்லாரும் காபிரா தான் இருந்தாங்க. அப்ப அந்த காபிர்களுக்கு தான் குர்ஆன் அருளப்படுகிறது. அவர்கள் திருப்தி அடைஞ்சு தான் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்துக்கு வர்றாங்க. நீ நம்ம காபிரத்தை பிரிச்சுறாங்க, இதோட நான் உங்களுக்கு குர்ஆன் இல்லை, நான் எங்களோட முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் காபிரை திருப்தி படுத்தனே, அது பெரிய தப்பு மாதிரி. காபிரை திருப்திப்படுத்துறதுங்கிறது அப்ப தப்பா கரெக்டுன்னு அர்த்தமா? காபிரையும் இந்த மார்க்கம் திருப்திப்படுத்துதுன்னா என்ன அர்த்தம்? கரெக்டுன்னு அர்த்தம். காபிரை திருப்தி நம்பணும்னு திருப்திப்படுத்தோம்னா நல்ல மார்க்கமா அது? நம்பணும்னு தான் எல்லா மார்க்கமும் திருப்திப்படுத்துமே. ஒருத்தன் ஒரு விஷயத்தை நம்பிட்டான்னு சொன்னா தப்பானதை நம்பினா கூட அவனுக்கு திருப்தியா தான் இருக்கும். இஸ்லாம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டா உன்னை மட்டும் திருப்திப்படுத்தாது, அவனையும் திருப்திப்படுத்தும். அப்படியான அவங்க மார்க்கம்ங்கிற அடிப்படையில் சிந்திச்சு பார்த்தா இது இதுதான் பதில். காபிரை திருப்தி ஹதீஸ்களை மறுக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த காபிர் அப்ப வரணும் வரமானம் இஸ்லாத்துக்கு. இதை சிந்திச்சு பார்த்துட்டு வர்றோம் வரோம் நின்னுட்டானா என்ன செய்வார்? இதெல்லாம் ஹதீஸ் இல்லப்பா, இதை போய் நீ அது இங்க வாப்பா அல்லா பத்தி பேசுறான்னு கூட்டிட்டு வருவீங்களா அவனை விட்டுட்டு? நீ வந்து சம்மு இருக்கு, விஷம் இருக்கு, சூனியம் இருக்குன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? இது சரியா வராது. இது ஒரு விஷயம்.